வணக்கம். தேம்பாவணி நகரப்படலம் பாடல் எண் 16. மழைத்தலை விலகுப வளர்ந்த மாடங்கள் இழைத்தலை அரிதினில் இழைத்த வெண்சுதை பிழைத்தலை அறுத்தொளி பிளிர வெள்ளியம் தழைத்தலை மலைக்குழாம் தயங்கும் தன்மை.
அன்பு நண்பர்களே வணக்கம். தேம்பாவணியில் இரண்டாவது படலமான நகரப்படலத்தில் 16வது பாடலை பார்க்க இருக்கிறோம். மழைத்தலை விலகுவ வளர்ந்த மாடங்கள், இழைத்தலை அரிதினில் இழைத்த வெண்சுதை, பிழைத்தலை அறுத்தது ஒளி பிளிர வெள்ளி, அந்தழை தலை மலைக்குழாம் தயங்கும் தன்மையே. அதாவது அங்கே இருக்கக்கூடிய மாடங்களினுடைய தோற்றம், அந்த நகரத்தில் வீடுகள், வீடுகளில் மாடங்கள், மாடங்களின் உச்சியிலே அழகான சுண்ணத்தால் செய்யப்பட்ட, சுண்ணாம்பால் செய்யப்பட்ட அழகு பொருட்கள், இவைகள் எல்லாம் இருக்கின்றன. இதைத்தான் இந்த பாடல் சுட்டிக்காட்டுகிறது. மழை மேகங்களை தொடும் அளவிற்கு உயர்ந்து நின்ற மாளிகை, அதுதான் முதல் வரி. மழைத்தலை விலகுப வளர்ந்த மாடங்கள். இழைத்தலை, இழைத்தலை என்றால் அலங்காரமாக செய்யப்பட்ட அந்த மாடத்தில் அமைந்திருக்கக்கூடிய சிகரம். அந்த சிகரம் எவ்வாறு செய்யப்பட்டிருக்கிறது என்றால் சுண்ணாம்பால், வெண்சுதை. வெண்சுதை என்றால் சுண்ணாம்பால் செய்யப்பட்டிருக்கக்கூடிய, சுண்ணாம்பு சாந்தால் செய்யப்பட்டிருக்கக்கூடிய மிக அழகான ஒரு சிற்பம் மாடத்தில் இருக்கிறது. அதே போல பிழைத்தலை அறுத்து ஒளி பிளிர வெள்ளி, அதாவது குற்றமற்ற வெண்ணிற ஒளியை அந்த மாடங்கள் தந்து கொண்டிருக்கின்றன. அது எவ்வாறு இருக்கிறது என்றால் வெள்ளியை ஒத்த, வெள்ளியினால் ஆன மலை கூடங்கள் ஒரு இடத்தில் இருந்தால் எவ்வாறு இருக்கும், மலை சிகரங்கள் எல்லாம் வெள்ளி போல மின்னுவது எவ்வாறு அழகாக இருக்குமோ அதுபோல இந்த சுண்ணாம்பு சுண்ணத்தால் செய்யப்பட்ட, சுண்ணாம்பு சாந்தால் செய்யப்பட்டிருக்கக்கூடிய மாடங்களில் அமைந்திருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன சிற்பங்கள் ஒளியை வீசிக்கொண்டு மிகவும் அழகான தோற்றத்தோடு இருந்தன என்று காட்டுகிறார்.